அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத நண்பர்களே, அன்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது மறுபிறவி உண்டா? மறுபிறவி என்பது கற்பனையை தவிர வேறில்லை என்ற ஒரு கேள்வியும் பதிலுமாக இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. ஏனென்று கேட்டால், சமீபமாக அதிகமாக இந்த முற்பிறவி, மறுபிறவி, பூர்வீ பூர்வ ஜென்ம இப்படியெல்லாம் என்ன பல குளறுபடிகளை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள் குறைமதியாளர்கள். அதை பற்றி தெளிவாக முஸ்லீம்களும் சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும், முஸ்லீம் அல்லாத மக்களும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவுபூர்வமாக எந்த ஒரு விஷயத்தையும் அணுக வேண்டும். அதற்குத்தான் நம்மை படைத்த இறைவன் நமக்கு பகுத்தறிவை தந்திருக்கிறான் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டு இந்த காணொலிக்குள் நான் செல்கிறேன். மறுபிறவி என்பது கற்பனையை தவிர வேறில்லை என்பதை சிரமமின்றி நாம் நிரூபித்து விடலாம். எப்படி? அதற்கு முன்னால் மறுபிறவி என்பது என்ன என்பதை பற்றி தெல்ல தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது மனிதர்கள் இன்று நல்ல வாழ்வை பெற்றிருந்தாலும் மோசமான வாழ்க்கையை பெற்றிருந்தாலும் அதற்கு காரணம் முந்தைய பிறவியில் அவர்கள் செய்த வினைதான் என்பது இந்து மத நம்பிக்கை. இந்த பிறவியில் ஒருவன் நல்லவனாக வாழ்ந்தால் அடுத்த பிறவியில் சகல இன்பங்களையும் பெற்று வாழ்வான். இப்படி ஏழு ஜென்மங்களை எடுப்பதாக இந்து பண்டிதர்கள் கூறுகின்றார்கள். மனிதனோடு மட்டும் இல்லாமல் இதை நிறுத்திக் கொள்வதும் இல்லை, மனிதனோடு மட்டும் இதை நிறுத்திக் கொள்வது இல்லை, கால்நடைகள், மிருகங்கள் அனைத்தையும் பற்றியும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை விதைக்கப்படுகிறது. என்ன, நாம் ஒரு நாயை சித்திரவதை செய்தால் அடுத்த பிறவியில் நாம் நாயாகவும் நாய் அந்த நாய் மனிதனாகவும் பிறப்பெடுப்போம். அப்போது மனிதனாக பிறப்பெடுத்த நாய் நாயாக பிறப்பெடுத்த நம்மை அதே போன்று சித்திரவதை செய்யும் என்றெல்லாம் உபநீசி உபன்யாசங்களில் என்ன நாம் கேட்டுள்ளோம். இப்படியெல்லாம் என்ன பண்ணுறாங்க அந்த மார்க்க அறிஞர்கள், மதகுருமார்கள் உப மக்களுக்கு உபன்யாசங்கள் செய்கிறாங்க. உபன்யாசங்களில் இப்படி இன்னும் நிறையா நான் சுக்கு சிறு சிம்பிளாக தான் நான் சொல்கிறேன். சரி, இதை இதைதான் மறுபிறவி என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த நம்பிக்கை சரியானதா என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். எப்படி இன்றைக்கு உலகில் என்ன பல ஆயிரம் கோடிகள் கோடிக்கும் அதிகமான மக்கள் வாழ்கின்றார்கள். நூறு வருடங்களுக்கு முன்னால் இதில் கால்வாசி கூட அளவுக்கு தான் மக்கள் தொகை இருந்தது. இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே மேலும் நாம் முன்னோக்கி சென்று கொண்டே இருந்தால் மனிதர்கள் சில ஆயிரம் சில பேர் தான் இருந்திருப்பார்கள். இன்னும் முன்னேறி சென்றால் ஒரே ஒரு ஜோடியில் போய் முடியும். காலச்சக்கரத்தை சுழன்று கொண்டு அப்படியே பின்னோக்கி போனீங்கன்னா முதல் முதல்ல படைத்தான இறைவன் அந்த ஒரு ஜோடி, முதல் மனிதர் ஆதம், அவர்களுக்கு துணையாக படைத்த ஹவ்வா, இந்த ஒரு ஜோடியில தான் போய் முடியும். சரியா? மனிதன் மட்டுமின்றி ஏறேன ஏனைய உயிரினங்களை எடுத்துக்கொண்டாலும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே சென்று கொண்டே இருந்தால் ஒவ்வொரு உயிரினமும் ஒரு ஜோடியில் போய் முடியும். இதை தான் இஸ்லாம் தெளிவாக சொல்கிறது. முதல் முதலில் படைக்கப்பட்டது ஒரு ஆண் ஒரு பெண், அவர்களிலிருந்து தான் பல்கி பெறுகிறது மனித இனம். அது மாதிரிதான் ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் கோழியாக இருந்தாலும் குருவியாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் சரி, இறைவன் முத முதல்ல படைத்தது ஒரு ஜோடி தான். அதிலிருந்து தான் பல்கி பெருகி வந்துக்கிட்டு இருக்கு. அனைத்து உயிரினங்களும் ஒரு ஜோடியிலிருந்து தான் பல்கி பெருகின என்பதை என்ன நீங்கள் சிந்தித்து சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மனிதனையும் சேர்த்து எத்தனை வகை உயிரினங்கள் உலகில் உள்ளன என்று நம்மிடம் கணக்கு இல்லை. உதாரணத்துக்காக ஐம்பது லட்சம் வகை உயிரினங்கள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். ஒவ்வொரு வகை உயிரினத்திற்கும் ஒரு ஜோடி என்று வைத்து கொண்டால் ஐம்பது லட்சம் ஜோடிகள், அதாவது ஒரு கோடி உயிரினங்கள் இருந்திருக்கும் இல்லையா? மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் அந்த எண்ணிக்கை அதிகமாக கூடாது. இந்த ஒரு கோடி உயிரினங்கள் தான் அடுத்த ஜென்மத்திலும் இருக்க வேண்டும். வேண்டுமானால் ஆடு மனிதனாக, மனிதன் ஆடாக பிறப்பெடுக்கலாமே தவிர ஒரு கோடியை விட அதிகமாகவே கூடாது. ஒரு கோடியாக இருந்த உயிரினங்கள் இரண்டு கோடியாக பெருகினால் அதற்கு பெயர் மறுபிறவி அல்ல. அதற்கு பெயர் மறுபிறவி அல்ல, புதிய உயிர்களின் உற்பத்தி என்றே கூற வேண்டும். புதிய உயிர்களின் உற்பத்தி என்றுதான் கூற வேண்டும். பாரதியார் முகமது பாரதியார் முப்பது கோடி முகமுடையாள் என்று பாடினார். அப்போது இந்தியாவில் முப்பது கோடி மக்கள் இருந்தார்கள். அதை கருத்தில் கொண்டு இப்படி பாடியுள்ளார். அவர்கள் மறுபிறவி எடுத்தால் இப்போதும் முப்பது கோடி தான் இருக்க வேண்டும் இல்லையா?
பல ஆயிரம் கோடிகள், எத்தனை பல நூறு கணக்கான கோடிகள் எப்படி மாறிச்சு, பெருகிச்சு? என்ன பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி மக்கள் உலகத்தில் பெருகி இருக்கிறாங்க. நாம் மட்டும் அதிகமாக அதிகமாகவில்லை, அனைத்து உயிரினங்களும் தான் அதிகமாக இருக்கு. மனிதர்கள் மட்டும் அதிகமாக இருக்காங்க. என்ன அன்னைக்கு நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருந்த காலத்தில் வீட்டில் ஏதாவது ஒரு கோழியாக இருக்கணும்னு வைங்க, நம்மக்கிட்ட இல்லைன்னா என்ன வீடு வீடாக தெரு தெருவாக அலைவோம். சரியா, கோழி இருக்கா கோழி இருக்கான்னு. இன்றைய நிலை என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்ன ஆயிரக்கணக்கில் இல்லை, லட்சக்கணக்கில் இல்லை, கோடிக்கணக்கானதை ஆர்டர் பண்ணால் குறித்த நேரத்தில் நம்மளை வீட்டில் வந்து டெலிவரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். சரியா? ஏற்கனவே வாழ்ந்து மறைந்த உயிரினங்கள் அல்லாமல் மேலும் அதிக எண்ணிக்கையில் எல்லா உயிரினங்களும் பல்கி பெருகி இருப்பது மறுபிறவி இல்லை என்பதை நூறு சதவீதம் தெல்ல தெளிவாக நமக்கு உணர்த்துகிறது. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏதோ மார்க்க அறிஞர்கள் என்ற பெயரில், மத குருமார்கள் என்ற பெயரில் எதை சொன்னாலும் கேட்பதற்கு நாமல் ஒன்றும் மடையர்கள் அல்ல. என்ன அவரை அவங்க அத்தா அம்மா எப்படி பெற்றாங்களோ அப்படித்தான் நம்மளையும் பெற்றாங்க. அவர்கள் எப்படி வளர்ந்தார்களோ அப்படித்தான் நாம வளர்றோம். என்ன வேறுபாடை நீங்கள் பார்க்குறீங்க? அவன் சொல்றது எதுக்கு நாம கேட்கணும்? அறிவுபூர்வமாக நல்ல கருத்துக்களை யார் சொன்னாலும் யார் வேண்டாலும் கேட்கலாம், அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த மாதிரி புழுகுனா இதை சரியாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அதை நம்பவே கூடாது. அது உண்மை அல்ல, முழுக்க முழுக்க மூடத்தனமான முட்டாள்களின் வாதம் என்பதை சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வாழ்ந்து மறைந்தவர்கள் மட்டும் மறுபிறவி எடுத்தால் இப்படி தாறுமாறாக மக்கள் தொகை பெருகக்கூடாது, பெருக முடியாது. மறுபிறவி இல்லை என்பதற்கு இதைவிட வேறு சான்று என்ன வேண்டும் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். சரியா? அதற்கு சொல்லப்படுகின்ற தத்துவமும் ஏற்புடையதாக இல்லை. ஏற்கனவே செய்த பிறவி பயனையே இப்போது அனுபவிக்கிறோம் என்பதற்கு இவர்கள் கூறும் தத்துவம் என்ன? இவ்வுலகில் நாம் கெட்ட காரியம் செய்தால் அடுத்த பிறவியில் அனுபவிப்போம் என்று கூறினால் மனிதன் நல்லவனாக வாழ்வான் என்பது அதன் தத்துவம் இல்லையா? ஒருவருக்கு தண்டனை கொடுப்பதாக இருந்தால் இன்ன குற்றத்திற்காக இந்த தண்டனை வழங்கப்படுகிறது என்று அவருக்கு தெரிய வேண்டும். அதுதான் நீதி, அதுதான் தண்டனையாக அமைய முடியும். அதை தான் தண்டனை என்று ஒவ்வொரு மனிதனும் ஏற்றுக்கொள்வான். பரிசு கொடுப்பதாக இருந்தாலும் எந்த செயலுக்காக அந்த பரிசு கிடைத்தது என்பதை அவர் உணர வேண்டும். பரிசை வாங்குறாரு, அவர் எப்ப சந்தோஷப்படுவாரு? இன்ன காரியத்தை நான் செய்தேன், அதற்காக எனக்கு இந்த பரிசு என்ற சந்தோஷம், மனநிறைவு அவருக்கு ஏற்படும். இவர்கள் சொல்லக்கூடிய இந்த காரியத்தில் இது பொருந்துமா?
கொஞ்சம் அறிவுள்ள எவனாவது இப்படி சொல்லுவானா, இப்படி சிந்திப்பாங்களா என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரியா? அந்த ம மதங்கிற அடிப்படையில் என்ன, அதுக்கு தான் வந்து பெரியார்கள்லாம் ரொம்ப அதை எதிர்த்தாங்க. பெரியார்கள் இன்னைக்கு வரலாம் எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த மாதிரியான கோலத்தில் மத குருமார்கள் எதையாவது சொல்லிவிட்டால் கண்மூடித்தனமாக நம்பக்கூடிய மக்களை உருவாக்கி வச்சிருக்கிறார்கள். சரியா? அதனால தான் அவர்கள் கடுமையாக அவர்கள் போராடினார்கள். தமிழகம் அதில் நமக்கு இன்னைக்கு ஒரு ஒரு அளவுக்கு இருக்குது. சரியா? மற்ற இதெல்லாம் சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி படுமோசமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ பரிசு கொடுப்பதாக இருந்தாலும் எந்த செயலுக்காக அந்த பரிசு கிடைத்தது என்பதை அவர் உணர வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் பரிசுகளாலோ தண்டனைகளாலோ எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. இந்த பிறவியில் துன்பம் அனுபவிக்கும் யாருக்காவது நாம் எதற்கு முன் நாம் இதற்கு முன் எந்த பிறவியில் இருந்தோம் என்பது தெரியுமா? இந்த பிறவியில் துன்பம் அனுபவிக்கும் யாருக்காவது நாம் இதற்கு முன் எந்த பிறவியில் இருந்தோம் என்பது யாருக்காவது தெரியுமா? நிச்சயமா தெரியாது. என்ன பாவம் செய்ததற்காக இந்த நிலையை நாம் அடைந்தோம் என்று தெரியுமா? அதுவும் தெரியாது. அப்படியானால் அவன் அடுத்த பிறவியை பற்றி கவலைப்பட்டு எப்படி நல்லவனாக வாழ்வான் என்பதையும் நாம் சிந்திக்க வேண்டும். ஒருவன் கொலை செய்து விடுகிறான், அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் கொலை செய்தவனுக்கு பைத்தியம் பிடித்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். இந்த நிலையில் அவனுக்கு தூக்கு தண்டனை வழங்க மாட்டார்கள். அவனே உணராமல் அவனை தண்டிப்பது தண்டனை ஆகாது, அதில் பயன் ஏதும் இருக்காது என்று உலக அறிஞர்களின் ஒருமித்த அறிவு இவ்வாறு தீர்ப்பளிக்கிறது. அனைவரையும் படைத்த கடவுளுக்கு இந்த அறிவு கூட இருக்காதா? எங்க வச்சிருக்கிறோம் நம்ம கடவுளை? கடவுளை என்ன மாதிரி நம்ம நம்பி இருக்கிறோம்? அப்ப அந்த கடவுளை அனைத்தையும் அறிந்தவன் அவன் இதை சிந்திக்க மாட்டானா என்ன? எதற்காக மறுமைன்னு சொல்லி ஒன்று இஸ்லாம் உங்களுக்கு நமக்கு போதிக்குது? இந்த உலகத்தில் நாம் ஏதாவது தவறுகளை அனுபவித்திருக்கலாம், என்ன தண்டனைகளை பெற்றிருக்கலாம். நல்லவர்களாக இருந்து பல தண்டனைகளையும் த இதுலையும் நம்ம அடைஞ்சிருக்கலாம். அதுக்கு கூலி வேணுமா இல்லையா? சும்மா போகிறேன், என்ன ஒருத்தன் அரைஞ்சு விட்டான், என்னால் திருப்பி அடிக்க முடியல, நான் யார்கிட்ட கையேந்திருவேன்? இறைவா நீ பார்த்துக்க, என்னால் முடியாது. அப்போ இதுக்குரிய கூலியா இதுக்குரிய கூலி எனக்கு கிடைக்கணும்ல, அது எப்போ? அதுக்கு தான் மறுமையை நம்புகிறோம். இந்த உலகத்தை விட இன்னும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அங்கே எனக்கு தீர்க்கமான ஒரு நீதியை என் இறைவன் எனக்கு வழங்குவான். இங்கே யாரால் என்ன விதமான அநீதிகள் எனக்கு அழைக்கப்பட்டாலும் அதை எதிர்கொள்வதற்கு எனக்கு முடியவில்லை என்றால் அந்த கடவுள் நம்மை நமக்கு சரியான முறையில் நமக்கு திருப்தியை தருகிறது. பரவாயில்ல, இதுக்கு என்னுடைய இறைவன் அவனை தண்டிப்பான், இங்கே இல்லாட்டியும் மறுமையில் தண்டிப்பான் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது. என்ன, அதில் நமக்கு சந்தோஷம் இருக்குது, திருப்தி அடைகிறது, அறிவுபூர்வமான ஒரு பதிலாகவும் அது அமையுது, ஆத்ம திருப்தி அடைகிறது. இவர்கள் சொல்லக்கூடிய இந்த இதுகளை எதுக்காவது வழி இருக்கா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த அடிப்படையில் சிந்திச்சு பாருங்க. எனவே தத்துவ ரீதியாக விவாதித்தாலும் மறுபிறவி சரிப்பட்டு வரவில்லை. காரணம், காரண காரியத்தோடு அலசினாலும் சரிப்பட்டு வரவில்லை என்பதை நாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டு, நிச்சயமாக நாம் இந்த உலகத்தில் ஒரு முறை தான் வாழ்க்கைங்கிறது. இறைவன் திருமறை குர்ஆன்ல நம்மளை எதற்காக படைத்தேன் என்று சொல்லும் பொழுது உங்களை நாம் சோதிப்பதற்காக தான் படைச்சிருக்கிறோம். இந்த உலக வாழ்க்கைக்கு உங்களை படைத்து குழந்தையிலிருந்து வயோதிகம் வரலையும் மரணம் வரையும் நீ என்ன செய்கிறாய் என்பதை சோதித்து பார்த்து மரணத்துக்கு பிற்பாடு உள்ள இன்னொரு வாழ்க்கையில் அதற்குரிய ஒரு கூலியை, சுகமான ஒரு கூலியை, சுகமான ஒரு வாழ்வை, நல்வாழ்வை, சுவர்க்கத்தில் பேரின்பம் கிடைக்கக்கூடிய அற்புதமான அந்த பேரின்ப வாழ்க்கையை உனக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த உலக வாழ்க்கை உனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது சோதனைக்காக உனக்கு பகுத்தறிவு கொடுக்கப்பட்டு இறைவன் உன்னைக்கு பின்னால் மரண மறைவாக இருந்து கொண்டு உன்னை படைத்த இறைவன் இருக்கிறானா என்பதை உன் அறிவை கொண்டு சிந்திக்கிறாயா இல்லையா? அதன் மூலம் நீ அவனுக்கு கட்டுப்பட்டு நடிக்கிறாயா நடக்கிறாயா இல்லையா? உன்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லாவிட்டாலும், கண்பான் கண்காணிப்பதற்கு யாரும் இல்லாவிட்டாலும் நீ சரியான முறையில் உன் மனசாட்சிக்கு பயந்து கடவுளுக்கு பயந்து நடக்கிறாயா இல்லையா என்பதையெல்லாம் சோதித்து பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை வழங்கியிருக்கிறான். அந்த சோதனை மரணத்துக்கு பிற்பாடு உள்ள மன்னரை வாழ்க்கையில், மறுமை வாழ்க்கையில் நடக்கும் நிச்சயமா. இது அறிவுக்கு பொருந்தமா இருக்குதா? இவர்கள் சொல்லக்கூடியது அறிவுக்கு ஒத்து வருகிறதா என்பதை பகுத்தறிவோடு அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை உங்கள் அனைவருக்கும் முன்வைத்து இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா. நன்றி.